உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்ப நிக்கிறது இந்த சொஸ்ட்ரேன கிரீன என்ற கடைக்கு முன்னுக்கு. எப்ப போனாலும் இந்த கடையை திரும்பி பார்க்காம போக மாட்டேன். அவ்வளவு அழகான பொருட்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்குது. அதான் நான் இப்ப video எடுத்து போட்டிருக்கிறேன். எனக்கு மிகவும் பிடிச்சிருக்குது இந்த கடை. நாங்க சாப்பாடு மூடி வைக்கிற கூடைகள் எல்லாம் ஓலையில செஞ்ச கூடைகள், ஓலையால செய்யப்பட்ட நிறைய பொருட்கள் இருக்குது. பனை, நார் அதுகளால செய்த பொருட்கள் எல்லாம் நிறையவே இருக்குது. பார்க்க நல்லா அழகா இருக்குது. பாருங்க இந்த பொருட்களை எல்லாம்.
கடகம், பனை ஓலையில பின்னின கடகம். இது ஊர்ல நார்மலா பார்க்கலாம், இங்க பார்க்க முடியாது, எல்லா இடத்தையும் இருக்காது. ஒரு சில கடையில தான் இருக்கும். நான் இங்க வந்ததுக்கு இந்த கடையில தான் பார்க்கிறேன் இந்த பொருட்கள் எல்லாம். இது பூல் நூல், நிறைய கலர்ஸ் கலர்ஸா பூல் நூல். இது ஓலையில பின்னின கூடைய பாருங்க, ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கு, பார்க்க நல்லா அழகா இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா அழகா காட்சிப்படுத்திருக்கணும். எவ்வளவு அழகா காட்சிப்படுத்துறோமோ அதுக்கேற்ற மாதிரி விற்பனை ஆகும். இதெல்லாம் பாருங்க, தும்புல செஞ்சிருக்கு, தேங்காய் தும்பில. இது கடுதாசியில செஞ்சிருக்கு. இந்த பூக்கள் எல்லாம் பார்க்க அழகா இருக்குது. பார்க்க பார்த்து கொண்டே இருக்கலாம். இதை பாருங்க, அந்த கூடைய பின்னி அதுக்குள்ள பூல் நூல் எல்லாம் அடுக்கி அழகா வச்சிருக்கணும். இதெல்லாம் பாருங்க, கூடைகள் ஓலையால பின்னி அதுக்கு மூடி, கடகங்கள், தட்டுகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்குது. பாயங்கால இருக்குது. சில வருடங்களால இதெல்லாம் பார்க்கவே முடியாது. இந்த பொருட்கள் எல்லாம் எல்லாமே பனையோட உற்பத்தி பொருட்கள். இது கால்மிதி, அழகா செஞ்சு வச்சிருக்கணும் கால்மிதிகள். இங்க நிறைய தமிழ் கடைகள் இருக்கு. அங்க இந்த பொருட்கள் எல்லாம் இல்ல. இது ஒரு வெள்ளைக்காரரோட கடை. இந்த பிரஸோட கைப்பிடியெல்லாம் பலகையில செஞ்சிருக்குது, மரத்துல செஞ்ச கைப்பிடிகள், கண்ணாடி இதுகள் எல்லாம். இது பாருங்க, குட்டியா கப்பை வித்தியாசமா செஞ்சிருக்குது. கரண்டிகள் எல்லாமே பலகையில செஞ்சிருக்குது. நம்மளோட மரத்துல செஞ்ச பொருட்கள் இதுகள் எல்லாம். கத்தின்ற பிடி எல்லாம் இப்ப பிளாஸ்டிக்ல தான் அதிகமா இருக்குது. ஆனா இப்படி காண்றதே அரிது இங்க. இந்த கெப் பாக்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும். எல்லாம் கடுதாசி பேப்பர் பேக் எல்லாம் இதெல்லாம்.
இந்த தட்டு பனை நார்லையும் பனை ஓலையிலையும் பின்னிருக்கணும். இந்த தட்டு நல்ல பெரிய தட்டு, கால் மிதிது. பனையில செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்கள் நிறைய இருக்குங்க. அடுத்து இந்த கூடை எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ஓலையிலையும் நார்லையும் செஞ்சிருக்கணும். இந்த கூடை நல்ல அழகா பின்னி இருக்கணும். அடுத்தது நாங்கள் கோயிலுக்கு கொண்டு போகிற அர்ச்சனை தட்டு தனியா நார்ல பின்னிருக்கணும். பொருட்களோட அழகை விட அழகா காட்சிப்படுத்திருக்கணும். நல்லா சுவர்ல எல்லாம் கூடைகளை ஃபிட் பண்ணி நல்லா அழகா காட்சிப்படுத்திருக்கணும். இதுல இன்னும் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று இருக்குது. நாங்கள் சாப்பாடு சமைச்சிட்டு வைக்கிற திருகணி, அதுவும் நல்ல அழகா இருக்குது. இந்த பூவாஸ் வந்து பூல் நூல்ல எல்லாம் செஞ்சிருக்கிறோம். இதுல இருக்கிறது பூல் நூல்ல செஞ்சிருக்கு. ஓலையில பூவாஸ் செஞ்சு வச்சிருக்கணும். எல்லாமே நல்லா இருக்குது. பாருங்க, எவ்வளவு பெரிய கடகம் உண்டு. அதோட ஓலையில பின்னின தொப்பியும் இருக்குது. இது வந்து சீல் சிட்டில இருக்கு இந்த கடை. நாங்கள்.